சார், நீங்க பொதுவாக பேசுங்க.
சட்டத்தைப்படி போகலையே சார். நீங்க சட்டத்தைப்படி நீங்க சொல்லலையே சார்.
ஆனா நாங்க குடியிருப்புக்கு என்னங்கிறது எங்களுக்கு முடிவு வேணும்.
நீங்க சட்டத்தைப்படி போகலீங்களே.
ஏதோ ரெண்டு வட்டம் பேசியாச்சு, பிடிவாதத்தோட பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்க வந்து
ஹைகோர்ட் ஆர்டர் மதிக்க பாருங்க.
சார்,
சார் அன்னைக்கு பீஸ் மீட்டிங்ல என்னங்க சார் சொன்னீங்க?
ஹைகோர்ட் ஆர்டர் ஆய்வு பண்ணி நீங்க
பேசி பார்த்தோம்.
சார், நாங்க வந்து
ஒரு ஆள் பேச 5 பேர் வாங்க.
சார், இங்க பாருங்க, இங்கேயே பேசி ஒரே நிமிஷங்க. நாங்க வந்து அவங்களுக்கு வந்து எதிரியும் கிடையாது, அவங்களுக்கு எங்களுக்கு எதிரியும் கிடையாது.
ஏன் அப்படி பேசுறீங்க?
நாங்க சொல்லி முடிச்சிடணும் இருங்க. நீங்க வந்து குழு போறேன்னு சொன்னீங்க. குழு போட்டு முறையான ஆய்வு பண்ணி நீங்க வந்து இத்தனை மீட்டர்ல இத்தனை இருக்கக்கூடாதுங்கிற சட்டப்படி நீங்க என்ன உங்களுக்கு இருக்கோ அதை அளந்து அதுக்கப்புறம் நீங்க வந்து பேசலாம் சார். எதா இருந்தாலும்
பட்டுப்பூச்சி வள்ளிங்கிறாங்க சார். அதான் சார்
என்ன சார் நான்
பட்டுப்பூச்சி வள்ளி பாவம் சார். அவங்க பட்டுப்பூச்சி ஏதோ ஒண்ணு ரெண்டு வச்சு முட்டை வச்சு குஞ்சு
பழைய கோழி பண்ணை பேசுங்க, புதுசா
அதை யோசனை பண்ணி பாருங்க.
பேசவே கிடையாது.
சார் ஒரே நிமிஷம் வணக்கம் சார். எங்க சாலை பாருங்க, அங்க வந்து பழசே இருக்குதுங்க. அது எப்படி குடியிருக்கிறது நீங்க பாருங்க. ஒரே எட்டு வாங்க. சரி, எப்படி பண்ணுவீங்க? நாசமா போச்சு சார், என் குடும்பம் நாசமா போச்சுங்க.
கோழி பண்ணை எப்படி நடத்துறாங்க?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. அதே என்ற சொத்து நாசமா போச்சு, என் குடும்பம் நாசமா போச்சு. அதுக்கு என்ன சொல்லுவீங்களோ அது சொல்லுவாங்க.
ஆனூர் பாளையத்திலே ஒரு குறைஞ்ச 20 கோழி பண்ணை இருக்கு. அந்த கோழி பண்ணை எப்படி பண்ணாங்களோ அதே
அடுத்த கோழி பண்ணை பேச வேண்டாம் சார். எங்களுக்கு இந்த
நாங்க அதுக்கெல்லாம்
அங்க மக்கள் சொல்லிட்டு அங்கே நாங்க கேட்டிருப்போம்.
வில்லேஜ்ல எல்லா கோழி பண்ணை என்ன நடைமுறை
மக்கள் சொல்லிங்க
வராது. எந்த கோழி பண்ணை எல்லா கோழி பண்ணை என்ன நடைமுறை இருக்கு அதை நீங்க ஃபாலோ
ஐயா. வேற
நீங்க ஆய்வு செய்யுங்க சார், அதுல என்ன கஷ்டம் இருக்குது நீங்க ஆய்வு செய்யுங்க.
நீங்க ஆய்வு சொல்லுங்க. அந்த குழுவெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சொல்றதுக்கு நான் கட்டுப்படுறோம்.
பட்டுப்புழு அந்த மாட்டியில வந்து உட்கார்ந்தாலுமே அதுதான் பிரச்சனை. ஒண்ணு இல்லை, வாழ்வாதாரம் போகுது.
உங்க வில்லேஜ்ல ஒண்ணு மட்டும் இருக்குன்னா நம்ம பேசலாம். இதுல 10
சார், எங்களுக்கு பிரச்சனை தான் நாங்க அழுக முடியும். ஊர் ஊரா நாங்க போய் பண்ணிட்டு அந்த பண்ணை நடத்த வேண்டாம், இந்த பண்ணை நடத்த வேண்டாம்னு சொல்ல முடியுங்களா?
ஈ மற்றது எதுவுமே இல்லாம வீட்டுகள் மருந்து எல்லாம் தெளிச்சு நல்லா நீட்டா வச்சுக்கிற சொல்லுவோம்.
சார், ஒருத்தர் பேசுறீங்க.
கைகோட்டு ஆறுல கொஞ்சம் இது பண்ணுங்க. கைகோட்டு ஆறு
சார், அது மழை காலத்துல முடியாது சார். மழை காலத்துல கண்டிப்பா 200% மழை காலத்துல பண்ண முடியாது சார்.
அதையே பேச
கால்நடைத்துறை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. 3
சார், இத்தனை நாள் பண்ணுனீங்களா சார்?
எங்களோட முடிவு
வேண்டாம் சார், அந்த ஆப்ஷனே வேண்டாம் சார்.
நீங்க வந்து
இவ்வளவு நாள் நாங்க வாழ்வாதாரம் பாதிச்சுதான் இவ்வளவு விலைக்கு வந்திருக்கிறோம் நாங்க.
1100 கோழி இறக்குறதுக்கு ஹைகோர்ட் அது வந்து அரசு ரைட்டுங்களா, அரசினுடைய நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நடத்தணும்னு திட்டத்தை ரைட்டுங்களா.
வாய்ப்பே இல்லைங்க சார்.
நீங்க வந்து அதுபடி ஆய்வு பண்ணி நீங்க பூரா என்னென்ன துறைக்கு அத்தனை துறையும் ஆய்வு பண்ணி தான் அதுக்கப்புறம் வந்து நீங்க பேசிட்டு தான் முடிவு வந்து அதுக்கு முன்னாடி நாங்க இறக்க விட மாட்டோங்க.
பண்ணது
சார், தேவையெல்லாம் பேசிட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. நீங்க என்ன மிரட்டுறீங்க? எங்க பாதிக்கப்பட்ட நாங்க எங்க பேசுங்க? எங்க கறிக்கோழி வச்சிருக்கோம்? எங்க போய் பாருங்க வச்சிருக்கேன் நான். சார், அவங்களே பேசணும்னு சொல்லுங்க. நாங்க இவங்க பேசிட்டு இருக்கிறோம் சார். நாங்க இவங்க முறையிடுறதை இவங்க கிட்ட விட்டுட்டு இருக்கிறோம். அவங்க என்னங்க சார் சட்டம் போட்டு பேசிட்டு இருக்காங்க? முதல்ல அவங்க எதுக்கு வந்திருக்கிறான்னு கேளுங்க. இல்ல, அவங்க எல்லாம் என்னத்துக்கு பேசுறாங்க, எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு கேளுங்க. என்ன நீங்க எதுக்கு வந்து பேசுவீங்க? என்ன பேசுங்க பார்க்கலாம். பாதிக்கப்பட்டவங்க நாங்க சார், பாதிக்கப்பட்டவங்க நாங்க. வாங்க. 10 10 நான் மாட்டு வருவேன்.